யாழ்ப்பாணம் புங்குடுதீவு இருப்பிட்டி ஆறாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் Canada ஸ்காப்ரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Visvalingam Sabaratnam அவர்கள் இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று Canada வில் இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான விசுவலிங்கம் ஸ்ரீரங்கம் தம்பதிகளின் அன்பு மகனும், கந்தையா ஜானம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், குணமணி அவர்களின் ஆருயிர் கணவரும், சசிதரன், சசிகலா, சதீஸ்கரன், சுஜாதா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், லலிதா, கண்ணன், துஷ்யந்தி, சிவா ஆகியோரின் மாமாவும், ராசலட்சுமி, விஜயலட்சுமி, காலம் சென்ற சண்முகநாதன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், ரத்னம், நடராஜா, கேதீஸ்வரி, காலம் சென்றவர்களான பாலசிங்கம், யோகேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், யதுகா, கஸ்வின், தனுஷ்வின், ஹஸ்மிதா, விபிகா, ரிஷானா, சஜிகா, லஹிஷா, நிதிஷ், அனுசன், அஸ்விகன், லசிகா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.